அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அவன் அருளால் தான் புகழ் மரியாதை வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அவன் அருளால் தான் புகழ் அண்டு மரியாதை வரும். இப்போ தலைப்பிலேயே தெரிஞ்சிருக்கலாம். இப்போ புகழ் மரியாதை கிடைக்கிறதுக்கு பயங்கர பிரயத்தனம் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அவ அதனால தான் அவன் அருளால் தான் அந்த அப்ஜெக்டிவ் வந்து ஸ்ட்ராங்காக போடுறேன். அவன் அருளால் தான் உங்களுக்கு அது கிடைக்கும், புகழும் மரியாதையும். உங்களுக்கு அது மரியாதை விரும்பி, அறிவாளி வேற, நீங்கள் அறிவு உள்ளவங்க மரியாதையை ரொம்ப விரும்புவாங்க. குரு பகவான் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடியவர். அவரே பத்தாம் இடத்ததிபதியாகவும் வரார். தொழில், அந்தஸ்து, மரியாதைக்குரியவன். அவன் மூணாம் இடத்துல போய், மூணுங்கிறது பாதி மறைவு ஸ்தானம், மூணாம் இடத்துல போய் வக்ரம் பெற்று போய் வர உட்கார்ந்துருக்க. மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதும் கோச்சார ரீதியாக சரியில்லை. அவன் வக்ரம் பெற்று போயிருக்கிறதும் நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஒரு குடிகாரரை போல பிகவ் பண்ண வைக்கும். ஒன்று பத்து குடையவங்க, அதாவது உங்களையும் அப்படி குடிகாரரை போல பிகவ் வைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள், தொழில், வேலை அதுவும் ஒரு மாதிரி இப்படி அப்படியும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கிற மாதிரி ஆகும். அண்டு லக்னத்திலேயே ராகு, ஏழில் கேது இருக்கிறது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். நல்ல பொருத்தம் பார்த்து தான் பார்ட்னர்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு வச்சுக்கணும். கல்யாணம் பண்ணுறவங்க நல்ல பொருத்தம் பார்த்து தான் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துக்கணும். ஸோ அது வரக்கூடிய ஆள் நீங்கள் ஒழுங்காக ப்ராப்பராக ஜாதகம் பொருத்தம் பார்த்துக்கணும். வெறுமனே நட்சத்திர பொருத்தத்தை வச்சு இந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரம் பத்து பொருத்தம் இருக்குது, எட்டு இருக்குது, ஏழு இருக்குது, பன்னெண்டு பொருத்தத்துக்கு இப்போ பாதிக்கு மேலே இருக்குது, அப்படி இப்படின்லாம் பண்ணிங்கன்னா வம்பு.
உங்கள் பிறப்பு ஜாதகத்தை அடிப்படையில் ஒன்று ஏழு உங்களுக்கு கெட்டிருந்தால் அவருக்கு நல்லா இருக்கணும். அது மாதிரி இரண்டாம் இடம் குடும்பம், தனம், வாக்கு. அது ஒரு ஆளுக்கு கெட்டிருந்தாலும் இன்னொரு ஆள் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். அது மாதிரி நாலாம் இடம் சுகஸ்தானம், அடுத்து எட்டு தாம்பத்திய ஸ்தானம், அடுத்து பன்னெண்டு ஒரு நிறைவு, நிம்மதி, சந்தோஷம் அவர் வழியாக கிடைக்குதான்லாம் பார்க்கணும். இதை பார்த்து தான், பொருத்தம் பார்த்து தான் கல்யாணமே பண்ணிக்கணும். குறிப்பாக அந்த மீன லக்னம் மீனராசி அன்புள்ளங்கள் க்ளோஸ் நட்புக்களை பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னரை மாத்திரமல்ல பிஸ்னஸ் பார்ட்னரையும் தேர்ந்தெடுக்கிறப்ப கவனமாக இருக்கணும். பொதுவில் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பே பிடிக்காது. கொஞ்சம் சேஃப்டி செக்யூரிட்டின்னு ரொம்ப நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் கெட்டுற போதுன்னு இருக்கிறதுலே எப்படி இது பண்ணிக்கலாம், ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிட்டு எப்படி ரூட்டை போடலாம், அவங்கள எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்லாம் அறிவாளி. ராசி அதிபதி அறிவாளி. ஏன்னா உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார், சனி பகவான், புதன். இப்போ குரு நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, பூரட்டாதியில் இருக்கிறவங்க ஓரளவு சுயநலம் இல்லாமல் மற்றவங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய தன்மையெல்லாம் வரும். உண்மையான அறிவாளியாக இருப்பாங்க. அதில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க பாவம், அறிவாளி போல தெரியக்கூடிய அறியாமை நிற்க மிக்கவர்கள். வாழ்க்கையில் தன்னும் தானும் பெரிய அளவுக்கு முன்னேறி லாபம், நிம்மதி, சந்தோஷத்தை சம்பாதிக்கிறதும் பண்ண மாட்டாங்க. கூட இருக்கிறவங்களையும் பண்ண விட மாட்டாங்க, உதவி செய்ய மாட்டாங்க. அண்டு ரேவதி நட்சத்திரம் எடுத்துட்டிங்கன்னா அது ரொம்ப டேஞ்சர். அது தானுக்கு தனக்கே ஆப்பு வச்சுக்கும். அப்புறம் அது எப்படி பிறருக்கு நன்மை செய்யும்? வாய்ப்பே இல்லை. ரேவதி நட்சத்திரத்தை எடுத்துட்டேன்னா தனக்கு தானே ஆப்பு வச்சுக்குவாங்க. ஏன்னா அந்த புதன் வந்து பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குற. ஸோ அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணாதான் தனக்கு தானே ஆப்பு வச்சுக்கிறது, சிக்கல் பண்ணுறதுன்னு இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். அதனால தான் அவன் அருளால் தான் கண்டிப்பாக Astro Mind therapy அன்புள்ளங்கள் தீவிர ஜப தியானம் காலம்பரையும் பண்ணணும், சாயங்காலமும் பண்ணணும். டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் கம்பல்சரியாக ப்ரெஷ் பண்ணிட்டு உட்காந்தா போதுங்கிறேனே. பெரிய உடம்பு உழைக்கிற மாதிரி யோகா, மூச்சு திணற மாதிரி பிராணாயாமம், இல்லை அசையாமல் உட்காருங்கப்பான்னு சில முத்திரைகள், இல்லை பீஜாட்சர மந்திரங்கள், ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் அதெல்லாம் ஏதாவது சொல்கிறேன்னா எதுவும் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு உட்காருங்க. மனசு ரொம்ப அலைபாயுதா அவரோட நாமத்தை சொல்லணும். ஓம் பிடிச்ச சாமி பேரு சரணம் சொல்லிட்டிங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. என்னமோ அப்படி இப்படி நீங்கள் ஒன்றும் நடக்கலையே, புகழ் மரியாதையோடு தான் இருக்கேன்பீங்க. இதே மெடிடேட் பண்ணல அப்படின்னா இப்போ இந்த விரயச்சனியில் இருக்கிறப்ப தேவையற்ற அலைச்சல் விரயங்கள் உங்களுக்கே வெறுத்துருவீங்க. அறிவாளிகள்லாம் சோர்ந்துருவாங்க. என்னடா ஒரு பயலும் மதிக்க மாட்டேங்கிறான், கேவலமாக இருக்குது நம்ம நிலமை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வீக்காக போயிடுவீங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து மற்றவங்களை பார்த்து சூழலை பார்த்து ஆப்போசிட் செக்ஸு, அதாவது எதிர்பாலினர் வகையிலையும் ரொம்ப பயம் உள்ளவர்கள், ரொம்ப வீக்காக போயிடுவீங்க.
கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். அண்ட் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த சந்திரன் ஐந்தாம் இடத்ததிபதி நாலில் இருக்கிறது சிறப்பு. அது அதுவும் உங்கள் லக்னாதிபதி சாரத்திலேயே இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கிறப்ப குத்து மதிப்பாகவே ஜெயிக்க முடியும். அதுக்கு நீங்கள் நல்ல உங்கள் வித்த திறமையை காட்டுறது எப்போ காட்ட முடியும் அப்படின்னா மெடிடேட் பண்ணுறப்ப தான். இந்த பூர்வ பாக்கியத்தை ஆக்டிவேட் பண்ணுறப்ப தான் கரெக்டாக இருக்கும். அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகாதிபதியான செவ்வாய் இரண்டு ஒன்பது கூடியவர் ஐந்தாம் இடத்துல போய் நீச்சமாயிடுறார். ஐந்தாம் இடத்துல உட்கார்றது ஓரளவு நல்ல பலன். ஆனால் கோணாதிபதி கேந்திரத்துல இருந்தால் தான் சூப்பரான பலன்கள். கோணாதிபதி கோணத்திலேயே இருக்கிறப்ப அது கொஞ்சம் சுமாரும்ப, பரவாயில்லம்ப, அவ்வளோதான். ஆனால் அவனும் நீச்சமாகிற. அதனால் மெடிடேட் பண்ணலன்னா வம்பு. மெடிடேட் பண்ண முடியாதபடி தான் உங்கள் மனமும் சூழலும் இருக்கும். உக்காந்துடணும். எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்ப்போம், முதல்ல நான் மெடிடேட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலை. ப்ரஷ் பண்ணிக்கலாம், தண்ணி கொஞ்சம் குடிச்சிக்கலாம், அவ்வளோதான். அடுத்த வேலை அப்புறம்தான்ட்டு இருக்கணும். அது மாதிரி ஈவினிங்கும் சந்தி வேலையில் உட்காந்துடணும். அப்போ தான் நீங்கள் தப்பிக்க முடியும், புகழ் மரியாதை கெடாதபடி இருக்க முடியும். இல்லாட்டி இரண்டு நேம் ஃபேமுக்குரியவன் நீச்சமாகிறான். ஜாக்கிரதை. அண்ட் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஒன்பதுல சூரியன் புதன் இணைந்திருப்பது, ஆறாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்ததிபதி ஆறு ஏழு இணைந்து பத்துல இருக்கிறப்ப போட்டி, பகை, விரோதம், கூட்டாளிகளை நினைச்சி கவலை, இது மாதிரிலாம் உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். ஏன்னா ஒன்பதுல உள்ள கோள் அதை அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா பாதகாதிபதியாக வரான். பாதகாதிபதி ஆறாம் இடத்ததிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பதுல இருக்கிறப்ப மனசு அப்படி பயப்படும், குழம்பும், சிக்கலாகும். இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நிபுணத்துவமாக வெளிப்படும். ஏன்னா நீங்கள் செய்ய மாட்டீங்க, நீங்கள் சுமாரான ஆள் தான். அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள். அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசியும் உபய லக்னம் இப்படி இப்படியும் உள்ளது. ஒரு தீவிரம் இருக்காது, ஸ்திரத்தன்மை இருக்காது, இப்படியும் அப்படியும் உள்ள ஆளுங்க. அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும், அந்த நிபுணத்துவம் ஒர்க் அவுட் ஆகும். அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மூணு எட்டு கூடையவன் ஆகாதவன், முயற்சி தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானாதிபதி, as well as accident, oil, எதிர்பாராத விஷயங்களை கொடுக்கக்கூடியவன் பத்தாம் இடத்துல இருக்கான். அப்போ செயல்பாட்டப்ப அப்போ ஒரு மாதிரி குழப்பம் பயத்தோடு தான். ஏன்னா லக்னாதிபதியும் வக்ரம் பெறார், குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைப்பார். மூணாம் இடத்துக்கு பத்தில் இருந்தாலும் தைரியமாக செயல்படுற மாதிரி இருக்கும். அவனே எட்டாம் இடத்ததிபதியாக போகிறதால ஆப்போசிட்டை நினைப்பீங்க, இது இப்படி ஆனால் நல்லது, அப்படி ஆயிடுச்சுன்னா டோட்டலாக காலி ஆகிடுவோமே, சிக்கல் ஆகிடுவோமே, அப்படிலாம் குழப்பம் வரும்.
வேலை தொழில் இதை அடிக்கடி மாற்றுற மாதிரி வரும். செயல்பாடை மாற்றி செய்கிற மாதிரி வரும். அந்த சுக்கிரன் மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அந்த பத்தாம் இடத்துல இருக்கார். வேலை தொழில் ரீதியாக குத்து மதிப்பாக தான் ஜெயிக்க முடியும். அதுக்காக தான் மெடிடேட் பண்ணுங்கன்ட்டு. இல்லாட்டி மாற்றி மாற்றி செஞ்சு கெடுத்து விட்டுருவீங்க. மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அவர் தனுசு சுக்கிரனாக இருந்தவர் மகர சுக்கிரனாக நட்பு வீட்டுக்கு வருவார். அப்போ அவர் ஓரளவு காமாக இருப்பார். ஏன்னா இப்போ பகை வீட்டில் இருக்கிறப்ப அவர் இன்னும் உங்களுக்கு பதட்டத்தை குழப்பத்தை கொடுப்பார். ஏன்னா அப்படியே உங்கள் லக்னாதிபதி சுக்கிரன் வீட்டில் இருக்கார், குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு, அந்த ராசி பரிவர்த்தனை மூணு பத்து. அதனால ஒரு மாதிரி தைரியமும் இருக்கும், குழப்பமும் இருக்கும். செய்யலாமா வேணாமா, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அந்த நெகட்டிவை நினைக்கிறது, டோட்டலாக காலி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயத்தை நினைக்கிறதெல்லாம் வரும். அதனால தான் அவன் அருளால் தான். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நம்மளா செய்கிறோம், அவர் தான் செய்கிறார், அவர் தான் அமைச்சு கொடுக்குறார், அமர் அவர் தான் இந்த பார்ட்னர் கூட்டாளிகளை கொடுக்குறார் அப்படின்னு கேஷுவலாக செய்வீங்க. இந்த பதினோராம் இடம் வர்றப்ப மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். நல்லா மெடிடேட் பண்ணாதான். இந்த அக்கல்ட்டு சயின்ஸ் மாதிரி மறைமுகமான விஷயங்கள், இந்த ஞானம் மாதிரி தன்மையெல்லாம் வெளிப்படும் மெடிடேட் பண்ணுறப்ப. சூப்பராக இருக்கும். செலவு பண்ணுறதுல ஒண்டி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பதினொன்று பன்னெண்டு கூடிய அந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி ஆட்சியாக விரயச்சனியாக இருக்கிறார். நேர்கதியில தான் பயணிக்கிறார். ஒரே விரயம், பிரச்சனை, நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, அப்படிதான் வரும். அதை பாசிட்டிவாக செஞ்சுக்கங்க. சுப விரயங்களாக மாற்றுங்க. நல்ல வீடு கட்டுறது பரம்பரைக்கு கட்டி விட்டு போங்க. காலம் ஃபுல்லாக உங்கள் பேரை சொல்லுவாங்க. அண்டு முக்கியமான காரியம், குழந்தைகளுக்கு நல்ல படிப்புக்கு செலவு பண்ணுறது. நல்ல படிப்பு போய் ஃபாரின்ல வேணாலும் படிச்சுட்டு வாடான்னு அனுப்புங்க. பொண்ணுங்களா இருந்தாலும் தைரியமாக அனுப்புங்க. அண்டு அவங்களுக்கு நல்லது செய்யறது, கல்யாணம் பண்ணுறது, அது மாதிரி சுப செலவுகளாக பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி ஐயோ இருந்த லாபம், சேர்த்து வச்ச லாபம்லாம் இப்படி விரயமாகுதே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு நொந்துக்கிட்டு உடம்பையும் கெடுத்துக்கிட்டு மனசையும் கெடுத்துக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இவங்க நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால தான் கொஞ்சம் நேரம் சுமாராக இருக்குது. ஏழரை சனியில் இருக்கீங்க. குரு பகவானும் சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை, ராகு கேதும் சரியில்லை. இவங்கெல்லாம் முக்கியமான கோள்கள். அதனால தான் அவன் அருளால் தான்ட்ட. ஆனால் கிடைக்க புகழ் மரியாதை உங்களுக்கு வரும்.
மெடிடேட் பண்ணிக்கங்க தீவிரமாக. Astro Mind therapy அன்புள்ளங்கள் தீவிரமாக டெய்லி விடாமல், நீங்கள் ப்ரஷ் பண்ணாமல் காரியம் செய்ய மாட்டீங்கல்ல, அது மாதிரி ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் உட்காராமல் போகும். அது காலம்புற சாயங்காலம் ரெண்டு வேளையும் ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருந்தாலும் ஓரளவு மரியாதை புகழ் உங்களுக்கு கிடைக்கும். நல்லது தசாபுத்தினா சூப்பராக இருக்கும். ஆனால் மெடிடேட் பண்ணலன்னா நல்ல தசாபுத்தியாக இருந்தாலும் வரும், வந்ததை கெடுத்துருவீங்க, ஜாக்கிரதை. மற்ற அன்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, தீட்சை வாங்கியிருக்கீங்கன்னா அதை முழுமையாக செய்து ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் அமைதியாக உட்கார்றது, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைக்கிறது, இல்லாட்டி உங்கள் மூச்சை கவனிக்கிறது, லெஃப்டில் ஓடுதா ரைட்டில் ஓடுதான்னு, அந்த உடம்புல அங்கங்கே அந்த சேஞ்சஸ் நடக்கிறது, அதிர்வுகள் கிடைக்கிறத கவனிக்கணும். உள்ள உடம்பு அங்கங்கே வலிக்குதுன்னா அங்கே கவனிக்கணும். அப்படி பண்ணுறப்ப கண்டிப்பாக மிராக்கிள் நடக்குங்க. புகழ் மரியாதை கண்டிப்பாக வரும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.